ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுப்போம் பார்த்தா லாஸ்ட்டில் நல்லா மொக்க வாங்கிட்டேங்க. ஆமாங்க, இது வந்து போலி, இனிப்பு போலி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி மறுபடியும் சட்டியில் வந்து நான் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் போட்டு நல்லா வந்து கெட்டியாகணும். அந்தளவுக்கு நம்ம வந்து இது பண்ணணும். என்ன பண்ணிவிட்டு நான் வந்து அது மைதா மாவு தான் போடுவாங்க. நான் வந்து சரி கோதுமை மாவு தான் என்கிட்ட இருந்துச்சு, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே சொல்லிட்டு நான் கோதுமை மாவே நான் வந்து பிணைஞ்சு வச்சுட்டேன். அந்த சப்பாத்திக்கு எப்படி பிணைஞ்சுக்குமோ அதே மாதிரி தான் அதே மெத்தடில் தான் பிணைஞ்சு வச்சேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த மாவை பிணைஞ்சு ஒரு ஊறட்டும்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா வந்து நான் நல்லா கெட்டியாக அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிண்டி கிண்டி ஒரு ஒரு மணி நேரம்குள்ளே ஆயிடுச்சுங்க. இப்போ திருவுண தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கெட்டியாகணும். நானும் நல்லா ஆசை ஆசையாக சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லைங்க, எப்போயுமே நான் ஏதாச்சும் வந்து செய்யணும் ஏதோ ஒன்று கடைசியாக வந்து மொக்கையாக போயிடுது. அப்படி தான் அல்வா செஞ்சேன், பிஸ்கட் அல்வா செஞ்சேன், சுத்தமாகவே எனக்கு வரலை. நான் ரெண்டு மூணு இது நான் வீடியோ போட்டிருப்பேன். கண்டிப்பாக வந்து என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள். ஏதாவது ஒன்று சொதப்பல் ஆயிடுது கடைசியாக வந்து. இப்போ வந்து நம்ம நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஒருவேளை கோதுமை மாவுனால வரலையே என்னமோ தெரியல. இது பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம உருட்டிடலாம். சுத்தமாகவே எனக்கு அந்த அந்த இப்போ இது மாதிரி செஞ்சோம்ல இனிப்பு மாதிரி, அதை எடுத்து நம்ம வச்சு தேய்க்கும் பொழுது சுத்தமாக மாவு ஃபுல்லாக வந்து இப்படி ஒட்டிட்டு பிசு பிசுன்னு வெளியே வந்துருச்சு. வச்சு தேய்க்கவே முடியல. இப்படி இந்த மாதிரி தான் நான் வச்சேன். சுத்தமாக எனக்கு வரவே இல்லைங்க. இந்த இனிப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கோயிலெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்களா, நல்லா குழைச்சி நல்லா வந்து அந்த பொங்கல் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சுத்தமாகவே வரல. இப்படி வச்சு அமுக்கும் பொழுது மாவு ஃபுல்லாக அந்த பாருங்கள் வெளியில் ஃபுல்லாக வந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு ஒருவேளை அவசரப்பட்டோமோ, நல்லா போய் வீடியோக்குள்ளே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாமோன்னு தோணுச்சு. ஒரு வேளை கோதுமை மாவுனால அப்படியா தெரில. அதனால் அந்த இனிப்பு மாதிரி செஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தெல்லாம் போட்டு எல்லாம் மாவுல எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த சப்பாத்தி போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் போட்டுட்டேன். ஆனால் இதுவும் ஒரு பக்கம் வந்து டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் போலி மாதிரிலாம் வர கிடையாது. அந்த சப்பாத்தி தான். சப்பாத்தியில் இனிப்பு, அதாவது ஜீனியெல்லாம் போட்டு சுட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இனிப்பில் மாவுலாம் எல்லாத்தையும் ஒன்றா வர கோவத்தில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து சப்பாத்தி மாதிரி செஞ்சுட்டேன். இதுவுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஒன்றுமே வேஸ்ட் பண்ணல, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்க. பாய்.